முன்னாள் தமிழக அமைச்சர் கோ.சி. மணியின் நினைவு நாளை ஒட்டி அமைதி பேரணியும் அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மாவட்ட திமுக சார்பில் மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் முன்னாள் தமிழக அமைச்சர் சோழ மண்டல தளபதி என்கின்ற கோ.சி. மணி அவர்களின் 8ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்ட திமுக சார்பாக நினைவு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதையொட்டி குத்தாலத்தில் திமுக உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர் குத்தாலம் கல்யாணம் முன்னிலையில் திமுக மாவட்ட கழக செயலாளர் நிவேதா எம் முருகன் தலைமையில் மாவட்ட அளவில் உள்ள நகர ஒன்றிய செயலாளர்கள், நகரமன்ற தலைவர்கள், பேரூராட்சி தலைவர்கள் மற்றும் கழகத்தினர் குத்தாலம் பேரூராட்சி அலுவலகத்திலிருந்து அமைதி பேரணி புறப்பட்டு கோசி மணி சதுக்கத்தில் அமைந்துள்ள அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தினர். பின்னர் அவரின் சொந்த கிராமமான மேக்கிரி மங்கலத்தில் உள்ள அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் ஏராளமான திமுக பொறுப்பாளர்களும் கட்சியினரும் கலந்து கொண்டு முன்னாள் அமைச்சர் கோசி மணியின் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.